அது மூடி இங்க இங்க அதான் போத்தலோட நிக்கிறேன் பாக்கல.
பூட்டி கிடக்குயா கல்லு கடை. தேடி கொண்டிருக்கிறோம் அங்களை அவுடியை வச்சுட்டு உங்களை தானே ஐயா தேடி கொண்டிருக்கிறோம் எவ்வளோ நேரம்.
ஆடுற பண்ணது அப்படி.
இந்த ராசாத்தியில வித்துட்டோம்.
ஆமா, கடுங்காசு வச்சிருக்கீங்க போல. ரெண்டாளடா
ராசாத்தியை 1 கோடிக்கு வித்துட்டு இதுல எங்கட ராசாத்தியை விட என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாப்போம். அப்பா
சிக்னல் போட்டிருக்கு.
எது சிக்னல்?
இங்கால சிக்னல்.
ஆ ரைட், அதை சொல்லுங்க. மாறி மாறி கிடக்கு இல்ல
அது அப்படிதானே இங்கிலாந்து மாநிலத்துக்கு மாதிரி.
அது. எங்கட ராசாத்தியில இந்த ஃபைபர் கிடக்குற இடத்துல சிக்னல் கிடக்குற. திரும்ப ஒருக்கா கொழுவுங்க ஹேண்ட்பேக் மாதிரி. ஃப்ரீடமா குளிக்கிறீங்களா? இந்த புவனேசன் எங்கடா ஓட்ட ஒரு ஆளை பிடிக்கவே இல்லை. அந்த கையில வச்சிருந்தா வச்சிருக்கலாம். எங்க போயிட்டாரு? அந்த அவசரத்துக்கு ஒரு அலுவலுக்கு ஆளை பிடிக்கலாம் கிடக்கு. புவனேசனா எங்க? இஞ்சால பக்கம்
எங்கடா உங்க தான் இதெல்லாம் வந்தேன் இந்த ஒரு தான்.
இங்க நிக்கிற அந்த ஆள்
இங்க இங்க அது மூடி, அது மூடி இங்க இங்க அதான் போத்தலோட நிக்கிறேன் பாக்கல.
பூட்டி கிடக்குயா கல்லு கடை.
எப்ப திறப்பாங்கன்னு வெயிட்டிங்ல நிக்கிறேன் போறேன்.
சரி, விஷயம் தெரியுமா? உங்களை தேடி கொண்டிருக்கிறோம். அங்களை அவுடியை வச்சுட்டு உங்களை தானே ஐயா தேடி கொண்டிருக்கிறோம் எவ்வளோ நேரம்.
ஆடுற பண்ணது அப்படி.
இந்த ராசாத்தியில வித்துட்டோம்.
ஆமா, கடுங்காசு வச்சிருக்கீங்க போல. ரெண்டாளடா
ராசாத்தியை 1 கோடிக்கு வித்துட்டு கேட்டவர் கொடுத்துட்டு மாதிரி தெரியுமா?
ரோட்ல வரைக்கும் ஒரு அண்ணா கேட்டவர், தம்பி ராசாத்தி வச்சு நான் கொண்டு வாங்க கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அட தாங்க வேணாம், ஓடி பார்ப்போம்.
நாங்களும் அதான் உங்களை தேடி கொண்டிருக்கிறோம் ரவுண்டு போறதுக்கு.
எப்படா போக மாட்டீங்க?
போவோம். அதான் இப்போ ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம் ராசாத்தியில்.
சரி பாருங்க, வாங்க.
எப்படி ராசாத்தியை விற்க போகிறோம் விற்க போகிறோன்னு ஒவ்வொரு ஒருத்தர் ஒரு ஒரு கதையெல்லாம் சொல்றீங்களாப்பா. இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த அவுடி காரில் ஒரு ரைடு ஒன்று போக போகிறோம், ஒரு பயணம் ஒன்று போக போகிறோம். என்ன இந்த அவுடி இந்த மாடல் என்ன?
கட்டாயம் Q3 Audi.
எடுத்தது தெரியாது என்ன உங்களுக்கு முடல் மட்டும்
Q3 என்ன?
இல்லை
தெரியும்.
ஆ மாடல் மட்டும்
பின்னி பார்த்தேன் இப்போ.
என்ன அது
பின்னி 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 பார்த்தேன், பின்னி பார்த்தேன்.
சரி சொல்லு. நாங்கள் ஒன்றா தான் அப்படியே வந்து நாங்கள் வந்துட்டு இந்த கடையை பார்த்துட்டு ஒரு நகைச்சுவையாக இருக்கணுன்றக்காண்டி தான் அப்படி ஒரு இன்ட்ரோ வந்து
நிப்பாட்டினதை குடிக்க பூட்டென்னபடியா குடிக்க அப்படி சொல்லு.
அப்படி ஒரு இன்ட்ரோ வந்து எடுத்து நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு அண்ணையோட ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம். சுவிஸ்ல இருந்து வந்துருக்கிறார் அண்ணன். என்ன வந்துட்டு ஒரு பயணம் கொண்டு போகணும் தம்பி வாங்க கொண்டவர்.
ஆ
அப்போ இன்றைக்கு நாங்கள் இங்கே இருந்து அவுடி காரில் போக போகிறோம். இவ்வளோ நாளும் வந்து ராசாத்தியில் இத்தனை நாள் சுற்றிட்டு வந்து நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு அவுடியில் ஒரு பயணம் கொண்டு மேற்கொள்ள போகிறோம்.
இன்னைக்கு அவுடியில் போ.
இப்போ வந்த உடனே வந்து கணக்கு கதையில்லாமல் ராசாத்தியை விற்க போறீங்களா, அதை கலட்ட போறீங்களான்ட்டு எந்தெந்த கதை வந்தாலும் என்ன கேளுங்கய்யா, நான் சொல்றது தானையா நீங்கள் கேட்கலாம். ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒரு கதை கதைக்கிறீங்களே, கதை வச்சுட்டு அதை என்னட்ட வந்து கேட்காங்க, கதைச்சாக்கள்கிட்டே போய் கேளு கேட்டேன்.
அதெல்லாம் கலெக்டரே இல்லை. ஆ
சரி, இன்றைக்கு எங்கே
அதுக்கு போனது நாங்கள் சீதனமா கொடுக்கணும்.
போகிறோம், என்னெல்லாம் நடக்குன்றதை அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். எங்கட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் இந்த காரை வந்து சுற்றி பார்ப்போம். அதுக்கு எங்களுடைய தேர்ச்சி பெற்ற புவனேஸ்வரனாக்கு தான் இதில் பற்றி தெரியும். இது என்ன மாடல் கார் புவனேஸ்வரனா?
இது Audi Q3 Q3 Q3.
அப்படி
விலையை சொல்லுங்க.
என்ன 2 கோடிக்கு வேண்டீங்களாடா?
ஆ இல்ல, ராசாத்தியை கொடுக்க அதை மட்டும் தந்தா காணும்ன்ற மாதிரி சொல்லிட்டார்.
2 கோடி அவ அப்படி மாத்திட்டீங்களா? மாத்துருஸ்
இதுல கணக்க பலூன் இருக்காம.
பலூன் அது உங்களோட சேஃப்டிக்கு வச்சிருக்கு.
சரி இருந்து பாப்போம்,
பாதா ரோட்டு இங்கே.
இருந்து பாப்போம். அதால வாங்க பாப்போம். போனே பாருங்க. ஓ
டேய் கவனம், பின்னுக்கு பார்த்துருக்கோம்.
வாங்க பாப்போம். இதுல எங்கட ராசாத்தியை விட என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாப்போம். அப்பா ஏ மணியா தான் இருக்கு என்ன சீட்.
மணியாக தான் இருக்கும் மலைக்கு.
இதுக்கு ஏறேக்காம பெல்ட் போடணும் மச்சான்.
ஏறேக்க படத்துல இருந்துட்டு போடுறோம்.
பெல்ட்டை போடுவோம் என்ன?
ஆ ஓகே.
போமா, ரைட் ஒன்று போமா. இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பாருங்க. அதோட கல்லுக்கடையில் வீடியோ எடுத்தோன்னே நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அது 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 அனைத்தும் வந்து நகைச்சுவைக்கு என்ன
போனேசனா மட்டும் தான் தவறான மனிதர்.
ஆ நகைச்சுவை, அது நகைச்சுவை வீடியோ.
நகைச்சுவைக்கு. ம் ரைட் போமா. இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு மச்சான்?
அப்படி ஓட தெரியும், அப்படி ஓட தெரியுமா?
அப்படி ஓடுறதான். இதில் பலூன் எங்கே இருந்து வரும் முதல்ல அதை சொல்லுங்க.
இங்கே வரும், இங்கே வரும், இதில் வரும், அதில் வரும்,
இதுல பலூன் வருமா?
ஓ, இந்த இதுல அடிச்சிருக்கு, ஏன் பேக் அடிச்சிருக்கு.
இதில் வரும், அதில் வரும்.
ஆ இந்த இந்த
ஏன் பேக் இருக்கு, அடித்த இடத்துல இருந்தெல்லாம் வரும்.
அப்போ கணக்கடத்துல இருந்து பலூன் வரும்.
இதில் வரும்.
அப்போ ஒரு பலூனை காட்டுங்களேன் எனக்கு.
அது ஆக்சிடென்ட் பட்டால் தான் வரும், சும்மா வராது.
அப்போ இடிப்போம் கொண்டு.
அப்படியெல்லாம் அடிக்கலாது.
ஸ்டியரிங் நல்லா அந்த கேம்ல விளையாடுற மாதிரி தான் இருக்கு. ஸ்டியரிங் லொக் ஆயிருக்கு ஐயா.
அது லொக்கானா பிரேக்கில் கால் வைக்கணும்.
சரி இது வந்து இது என்ன
அது ஆட்டோமேட்டிக்.
என்னடா இது ரெட் ஐயா?
இது பிரேக், அது கான் பிரேக்.
எங்களுக்கு மெனுவெல்லாம் நான் ஓடணும் ஐயா. இது என்ன இது ஓட்டோவா?
அப்போ சரி வராது உங்களுக்கு.
இது என்ன சாமான்?
அது ஆக்சிலேட்டர், அது பிரேக்.
இதே பிரேக்கு.
அது ஒற்றை காலாக கொடுக்கணும். இந்த காலை இங்கே விடு.
ஆ ஆ இப்படி.
ஆ வச்சுக்கோ காலை.
ஆ ரைட். இப்போ ஸ்டார்ட்
சரி ஓகே, அவ்வளோதான். ஆ ரைட்டு, பிரேக்கில் கால் வச்சுக்கொண்டு இது இங்கே போடுவார்.
வச்சு
இதில் ஒரு சுவிட்ச் இருக்குல்ல, இதை அமர்த்தி கொண்டு டிக்கு எடுக்கணும்.
ஆ ஆ ரைட்.
பிரேக்கில் கால் வச்சுருக்கேன், அந்த அண்ணா பார்த்துருக்கணும். சரியா?
அண்ணா அஞ்சல வாங்க, ஆபத்தான விஷயம் நடக்கும்.
ஆ ரைட். கொஞ்சம்
சிக்னல் இங்கே இருக்கு. இந்த இதுக்கு இங்கே சிக்னல் பின்ன கண்ணாடி பாரு.
என்னையா எங்களுக்கு சொல்லி தரீங்க சரியா?
ஆ புதுசாக ஏன் ஃபைபர் போட்டுறீங்க?
எடுக்கவா? இது இது என்ன
அது சிக்னல் அங்கே இருக்கு.
எங்கடையில சிக்னல் போடுறது ஃபைபர் கிடக்கு.
இப்போ தான் விடு. இந்தியாவுக்கு சிக்னல் போட்டிருக்கு.
எது சிக்னல்?
இந்தியாவில் சிக்னல்
ஆ ரைட், அதை சொல்லுங்களேன். மாறி மாறி கிடக்கு இல்ல
அது அப்படிதானே இங்கிலாந்து மாநிலத்துக்கு மாதிரி.
போடப்படுது
அது. எங்கட ராசாதியில இந்த ஃபைபர் கிடக்குற இடத்துல சிக்னல் கிடக்குற நான் என்ன செய்ய?
எடுங்க காலை பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டு ஆக்சிடென்ட் வச்சா சரியா?
ஓ போறங்க போறங்க. ஓ போமா.
ஆ
சரி பாய். அப்படில ஒரு ரைடு ஒன்று போறோமா அண்ணா? நில்லுங்க வாருண்ணா.
இப்படி போயிட்டு வரோம்.
ரைட்.
முதல் கனவே முதற்கண் மறுபடி ஏன் வந்தா, ஏன் மறுபடி சிக்னல் போட்டாச்சு.
இது என்னையா கப்பல் மாதிரி கிடக்கு?
கப்பல் இல்லை, கார் இது.
சும்மா திருப்பினா அப்படி இருக்க, வேற லெவலா இருக்க.
ராசாத்தையும் அப்படி ஆக்கும்.
ராசாத்தி எப்படி ஆக்கலாதடா. அது எத்தனை 40 வருஷத்துக்கு முதல் வந்தது. இப்ப இதுல ஒரு 5 நாள்ல சுத்திட்டு வரலாம் போல. இல்ல இலங்கை என்ன?
எல்லாத்தையும் சுத்தலாம், இலங்கையை பாஞ்சு
மச்சான் இந்த ஆடுகள் வந்து போகாத மச்சான், ஆவடிக்காரங்கண்டா.
அப்படி இல்லை, எல்லா காருக்கும் கார் எல்லாம் ஒன்று தான். ஆவுடி காருன்ற அதுக்கு தெரியாது.
சரியா? சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கு. ஆனா டப் அண்டு ஸ்பீட் எடுக்குது.
தப்பான்னு எடுக்கும்.
கார் ரேஸில் கேம் விளையாடுற மாதிரி கிடாக்கு.
2 பஸ்ஸுக்கு நடுவில் போகணும்.
ரெண்டு பஸ்ஸுக்கு என்ன ஆசைண்டா, ரெண்டு டிப்பர் போகணும், அதுக்கு நடுவால அப்படியே விட்டுட்டு போகணும்.
ஆனால் உங்களுக்கு சிக்னல் வர்ற ஆளுக்கு ஒரு ஆள் வேணுமா? நல்ல கதையா இருக்கு. சிக்னல் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது.
அது மாறிட்டு
அது அப்படிதானே, யூரோப்பியன் வாகனத்துக்கு அந்த பக்கம் தான் வரும்.
இப்போ நாங்கள் எங்க பழையில இருந்து வந்து யாழ்ப்பாண நகர் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு போகல, யாழ்ப்பாணத்துலேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு தான் வந்து போகணும். இப்போ நாங்கள் விடியவே அங்கேருந்து வலிக்கிட்டு நாங்கள் பயணத்தை வந்து வலிக்கிட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியோ போகிறோம்.
வேணாம் வேணாம், காணும் போடையில போடையில.
புனேசண்ணா ஓடி பாருங்க.
ஆ ஓகே, நிப்பாடுங்க, ஓடுவோம்.
எடுத்த காரண்டு நாங்கள் எடுத்த காரம் இருக்கா புவனேசன் கூட கொடுப்போம். வேண்டாம் இப்படி யாரா சொல்றீங்க?
அப்படி அதை அமர்த்தி கொண்டு முன்னுக்கு நல்லா அதை பார்க்கிங் விட்டுட்டு ஹேண்ட் பிரேக் இந்த இருக்குது, அமர்த்தியாச்சு.
ஹேண்ட் பிரேக் கீழே எது இந்த பட்டினோ?
ஆ இது இப்படி இப்போ மேலே தூக்கி விட்டா ஹேண்ட் பிரேக், கீழே தள்ளி விட்டா ஹேண்ட் பிரேக் நிற்கும்.
சரியா?
வெஷலுக்கும் அப்படி தான் வரும்.
சரி, புவனேசன்னாவை களத்துல கொதிக்க விட்டுருக்கு. எப்படி இருக்கு நாங்கள் எடுத்த கார்?
சூப்பராக தான் இருக்கு, நல்லா இருக்கு கார்.
அடிக்கடி நாங்கள் எடுத்த கார் எடுத்த கார்னு ஆசைக்கு சொல்றீங்க.
கொஞ்சம் பேர் யோசிக்க போறாங்க, உங்களுக்கு கார் எடுத்துட்டாங்களோ
பின்னால ஓட நிற்கிறார். இப்போ பல டவுனால வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு முழுக்களுமே வந்து இந்த வானிலையை பார்த்தீங்கன்னா நல்ல மப்பான ஒரு கிளைமேட்டாக தான் இருக்கு.
வானிலையா.
பெருசாக வெக்கேண்டு இல்லை, தெரியக்கூடிய மாதிரி சூப்பரான ஒரு குளிர்காத்தாக இருக்கு. மழை பெய்யலை இன்றைக்கு ஃபுல்லாகவுமே, ஆனால் நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கு. என்ன உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ம் ம் நல்ல ஸ்மூத்தாக இருக்குது.
ஆ
அதுவும் Q3 எவ்வளோ ஸ்மூத்துண்டா, அதுக்கு வர மேலே வர அடிஷன் அப்படி இருக்கும்.
ஆ
அண்ணா பென்ஸ் வச்சிருக்கார், அதை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம் வேறு என்னென்ன இதுக்கு அடுத்த மாடல் என்னென்ன வந்தது?
Q3 என்ன, Q2, Q3, Q5 எல்லாம் இருக்குது.
ஆ அப்போ நாங்கள் என்ன மாடல் எடுக்க போகிறோம்?
நாங்கள் எடுப்போம். எனக்குண்டா ஒரு BMW X5 எடுக்க விருப்பம். அவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. ரேஞ்ச் ரோவர்லாம் வேணாம், X5 எடுத்தா காணும்.
வேணாம் வேணாம், ஆசைகள் கொஞ்சம் அதிகம் தான். ஐயோ ஐயோ, இப்பதான் சொன்னா மழை பெய்யல பெய்யலேட்டு மழை தூரம் தொடங்கிட்டா. இதுல பாத்தீங்கன்னா மழை இப்பதான் மழை பெய்யலன்னு சொன்னான். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு சூப்பரா இருக்கு வானம், இந்த வாகன பயணம். போன சொன்ன ஏதாவது சொல்லுங்களேன்,
நான் வாகனம் ஓட வழிட்டா காய்க்கிறேன் இல்லடா, வானம் ஓடுறதை ரசிச்சு கொண்டு போகிறது.
பாட்டு ஒன்று பாடிங்களேன்.
ம்
இப்போ முகமாலை என்ன,
ம்
முகமாலையால் போய் கொண்டிருக்கிறோம். புனேசண்ணா, எங்களோட கார் வந்து இப்போ இந்த மதிப்பில் எவ்வளோ போகும்?
ம் எதுதா என்ன ஒரு 3 கோடி விற்போமா?
ஆ 3 கோடி போவோமா
இப்போதானே எடுத்துனாங்களா, அதுக்குள்ள விற்க நிற்கிறீங்களேடா.
ஐயா? அதுக்கிட்டே அதை விட கூடயே போவோம் ஐயா. என்ன வெகனாரே 1.20.
இது நம்பர் சிபிஐ.
அதான். ம்
நாங்கள் கொடுப்போம்டா யாழ்ப்பாணத்தில் ஒரு 5 கோடிக்கு விற்போம்.
யாழ்ப்பாணத்துல 5 கோடிக்கு இந்த காரை விற்போமா பாருங்க. மழை கடை இதுல இந்த பாயிண்ட் எல்லாம் போட்டிருந்தவ அதெல்லாம் வந்து எடுத்துட்டோம்.
எல்லாம் அடுத்துட்டாங்களே என்ன?
அதோட நாங்கள் இந்த வீதியால் வரைக்கும் வந்து பெரிய செக் பாயிண்ட் ஒன்று கிடந்தது. அந்த செக் பாயிண்டும் வந்து இப்போ எடுத்ததை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. கூடுதலாக அந்த வடமாகாணத்தில் இருக்கிற செக் பாயிண்ட்டுகள் எடுத்துக்கொண்டு வரணும். இப்படி வந்து செக் பாயிண்ட் எடுக்கிறது வந்து நல்ல விஷயம்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து தேவையில்லாமல் ஒரு இடத்துல அவையில் இருத்தி, அந்த பிரச்சனை இல்லாத இடத்துல அவையில இருத்தி அவைகளுக்கு சம்பளம் கொடுத்து உணவு கொடுத்து அவையில பராமரிக்கிற செலவுகளுக்கு வேற எதுவும் இதில் கொடுக்கலாம். என்ன
ஆ
மச்சான், இஞ்சாலும் மழை பெஞ்சிச்சு, இஞ்சாலும் மழை இல்லை, பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கு. இதுதான் இப்பத்தைய கிளைமேட். பெய்யுது பெய்யுது வேற தொடங்கிடுச்சு. அப்போ நாங்கள் முகிலை தாண்டி ஸ்பீடாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன
ஆ
நாங்கள் இப்போ கொடிகாமம் சந்தை தொகுதியில் நிற்கிறோம். இதுலேருந்து வந்து கேகேஎஸ் கடற்கரைக்கு தான் போக போகிறோம். நாங்கள் நேராக போய் போகாமல் இதால் வலப்பக்கமாக திரும்பி வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் தான் போய் காங்கேசன்துறை கடற்கரைக்கு போக போகிறோம்.
போகிறோம், குளிக்கிறோம்,
ம் வர சொல்லுங்க.
வேற என்ன கூத்தடிக்கிறோம்.
கல்லு மிஸ் ஆயிட்டேன் என்ன.
கல்லு கடை மூடிட்டாங்களேடா.
Central bus stand. Nelliyadi டவுனுக்கு வந்திருக்கிறோம். நெல்லியடி போய் தொண்டமனாறு போய் அதிலிருந்து தான் வந்து எப்படியோ கேகேஎஸ் பீச்சுக்கு வந்து போக போகிறோம்.
இல்லை நிப்பலாம் போலாமண்ணா, நிப்பாட்டுவோமா?
இல்லை போடலாம்
ஐயோ அந்த வேனுக்கு முன்னுக்கா?
அதில் ஒன்று கேம் போல.
நோ பார்க்கிங் போட்டுருக்காங்க பார்க்கிங். முன்னுக்கு அந்த காருக்கு முன்னுக்கு.
மஞ்சள் லைன் தான் வச்சிருக்கேன்.
ஒரு பீச்சால போய் கொண்டு
ஆனால் கொஞ்சம் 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 செஞ்சவங்க என்ன.
இதுக்குள்ள ஒரு நல்ல பீச் ஒன்று இருக்குது இதுக்குள்ள.
ஓ, அதானே கேட்டவங்க அவங்க செய்கிறதுக்கு.
அந்த ஒழுங்கியால் போனோம். ஓ, இதால் போய்த்தான் வந்து கேகேஸுக்கு ஜாயின் ஆக போகிறோமோ.
இந்த அவரதடிக்கால போகிற பாதை
போகிற வழியில் வேறுங்க பெரிய பட்டி உண்டு, மாட்டு பட்டியாக வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். எங்கேயோ கணக்கு தூரத்தில் இருந்து கொண்டு வரேன் போல, இல்லை மேய்ச்சலை கூட்டிக்கொண்டு போய்.
மேய்ச்சல் கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க.
பெரிய மாட்டுப்பட்டி. ஆமீன்ற கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் மக்கள்கிட்ட இந்த காணிகள் வந்து கையளிக்கப்பட்டது. அப்படியோ இங்கால பக்கத்தால் போனோம்னா வந்து விமான நிலையம். ஆனால் நாங்கள் இதால் போயிடலாம். இதால் போகிறோம். ஆ, திறந்துட்டோம், ஃபுல்லாக திறந்துட்டாங்களே.
திறந்துட்டாங்க இந்த பாதை என்ன?
இல்லை, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, ஃபுல்லா திறந்தாச்சு, அப்படியே போகுது.
ஆ,
நான் அன்னைக்கு வந்தேன். இப்ப கை தருவான், விடுங்கள் என்னை முன்னுக்கு விடுங்க.
இங்கே வந்து கேகேஎஸ் கடற்கரைக்கு வந்து விட்டோம்.
சுலபமா இல்ல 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 இல்ல, வேலை
இதான் எனக்கு.
பள்ளத்துக்கு கார்கள் எல்லாமே.
கேகேஎஸ் கடையில் வந்து கடலில் வந்து குளிக்க போகிறோம். போயதுடா ஒரு திரும்ப அதை கொழுவுங்க, அதை ஒருக்கா கொழுவுங்க ஹேண்ட்பேக் மாதிரி. ஐயோ, அங்கால வந்து தல்சவேனா ரெசார்ட் இருக்குது. அங்கேயும் இங்கேயும் வந்து பிரிச்சுட்டோம். முதல்ல இந்த பகுதியும் வந்து அங்கே தான் இருந்தது, இப்போ இதாகினா எனக்கு பேர் நிற்கணும் தான். நான் நினச்சேன் ஆக்கள் நிற்க மாட்டேன். மட்டும் என்ன கல்லறிகிற கடலுக்கு இங்கே வாயா.
ஃப்ரீடமா குளிக்கிறீங்களா? எனக்கு காய்ச்சல், நான் குளிக்கல. நல்லா இருக்கு. சூரிய அஸ்தமனமான நேரம். எக்கச்சக்க கணக்கு பேர் நிற்கிறோம். நானும் எதிர்பார்க்கல, கணக்கு பேர் நிற்கிறோம். வெளிச்ச வீடு இருக்குது. அதோட சில்ட்ரன்ஸுக்கான ப்ளே ஏரியா உண்டு இங்கே பக்கத்தில் இருக்குது. சூரிய அஸ்தமனமாகுது வேறங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி வந்துருக்கு.